இந்த ஒரு பொடியை நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி, அதுக்கப்புறம் நிறைய எக்கச்சக்க விட்டமின்ஸ் இருக்குது. இந்த ஒரு பொடியில் ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தாலே போதும், அவ்வளோ சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற இந்த முருங்கைக்கீரை பொடியை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் வந்து ரெண்டு ஒரு கட்டு முருங்கைக்கீரையை நல்லா உதுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா நிழலாவே வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி காய வச்சிருக்கேன். நல்லா இந்த மாதிரி உலர்ந்து காஞ்சிருச்சு. நீங்கள் வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே அளவு உளுத்தம் பருப்பை எடுத்துக்கோங்க. அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்து அதே நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விடுங்க. அது கருகிடாம பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு எட்டுல இருந்து பத்து வர மிளகா சேர்த்துக்கிறேன். கூட ரெண்டு நீங்க கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்னைக்கு ஒரு பத்து வர மிளகா எடுத்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டு அதையும் நான் பிளேட்ல எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே உலர்த்தி வச்சிருக்கிற ரெண்டு கப் முருங்கைக்கீரை, ஏற்கனவே இது பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இது வந்து காஞ்சிருக்கு. இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக மறுபடியும் இதை வந்து சூடு பண்றதுக்காக ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி பவுடர் மாதிரி நொறுக்கிறதுக்கு வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதையும் தனியாக பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அரைக்க வேண்டிய எல்லா பொருளையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிளகால உள்ள காம்பெல்லாம் எடுத்துட்டு மிளகாவையும் பூண்டையும் ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சிக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் பெருங்காயத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம சாதத்துலயோ இல்லை இட்லி தோசைக்கு இட்லி பொடி மாதிரி வச்சு சாப்பிட்றதுனால உப்பு சேர்த்து செய்யும்போது நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மற்ற பொருள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் எல்லா பொருளையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃபைன் பவுடராகவே அரைக்க முடியும். நல்லா அது காஞ்சிருக்கு, நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக கிடச்சிருக்கு பாருங்க. செம்ம வாசனையாகவும் இருக்கும் இந்த முருங்கைக்கீரை பொடி. இப்போ இதை தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்குமே இது உங்களுக்கு கெட்டு போகாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஈரம் படாத கரண்டியாக எடுத்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இதை யூஸ் பண்ண முடியும். இந்த பொடியை வந்து நீங்கள் சாதத்தோட நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை இட்லி தோசைக்கு கூட பசங்களுக்கு இட்லி பொடி மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி அதை தொட்டு கூட சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் சாதத்தில் ஒரு ஸ்பூன் இந்த முருங்கைக்கீரை பொடியை போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் போட்டிருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இதெல்லாத்தையும் பிசைஞ்சு நான் என் பையனுக்கு ஊட்ட போகிறேன். என் பையனோட ரியாக்ஷனை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த முருங்கைக்கீரை பொடியை உங்கள் வீட்டில் அரைச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.